வக்பு சட்டத்திற்கு எதிரான வழக்கில் மத்திய அரசு ஒரு வாரத்துக்குள்ள பதிலளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த வழக்குகள் மீதான விசாரணையை மே 5ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசின் வக்பு சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல மொத்தம் 73 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்குகளை திமுக, காங்கிரஸ், தவெக, இந்திய Union Muslim League, AIMIM, OSR Congress, AMMK உள்ளிட்ட கட்சிகள் தாக்கல் செய்துள்ளன. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வில் இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்து அதுல இன்று வரை வக்பு சட்டத்திற்கு அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தடை விதிக்கப்பட்டு இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று பிற்பகல் மீண்டும் உச்சநீதிமன்றத்துல வக்பு சட்டத்திற்கு எதிரான வழக்கு விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணையின் போது வக்பு சட்டத்திற்கு எதிராக 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டது. எனவே இவற்றில் 6 ரிட் மனுக்களை மட்டுமே முதற்கட்டமாக விசாரணைக்கு எடுக்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்தது. இந்த வழக்குக்கு மத்திய அரசு மற்றும் வக்பு வாரியம் ஒரு வாரத்துக்குள் பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. மேலும் வக்பு சட்டத்திற்கு இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த தடை வக்பு சட்டத்தின் அடிப்படையில் புதிய நியமனங்கள் செய்யப்படுவதற்கும் பொருந்தும். வக்பு சொத்துக்கள் தொடர்பான எந்த ஒரு புதிய நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது என்பதுடன் தற்போது நிலவி வரும் சூழ்நிலை அடுத்த ஒரு வாரத்திற்கும் அப்படியே தொடர வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. புதிய வக்பு சட்டத்தின் கீழ் சொத்துக்களை அங்கீகரிக்கவும் ரத்து செய்யவும் இந்நாள் முதல் ஒரு வார காலத்திற்கு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியாது எனவும் கூறப்பட்டுள்ளது. இன்றைய உச்சநீதிமன்ற விசாரணையின் போது மத்திய அரசு தரப்பில் அதிருப்தி தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் கடுமையான அணுகுமுறையை எடுத்துள்ளதாகவும் வழக்கு ஆவணங்களை தயார் செய்ய குறைந்தபட்சம் ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்றும் மத்திய அரசின் சட்ட பிரதிநிதிகள் வலியுறுத்தினர். வக்பு சட்டத்திற்கு தடை விதிப்பது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கை என குறிப்பிட்ட சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா இந்த சட்டத்தின் பின்புலமும் அதன் வரலாற்று பின்னணியும் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளும் நீதிமன்றத்தின் கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும் என வாதிட்டார். இதற்கிடையில் உச்சநீதிமன்றம் வக்பு சட்டத்திற்கு இடைக்கால தடை விதித்ததை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வரவேற்றுள்ளது. இதுகுறித்து மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்ததாக வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருப்பது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மனமார்ந்த வரவேற்பை பெறுகிறது. மத்திய அரசில் ஆட்சி செய்கிற பாஜக அரசு தொடர்ந்து சிறுபான்மை சமூகங்களை ஒதுக்கும் போக்கில் செயல்பட்டு வரும் நிலையில் இஸ்லாமிய மக்களை குறிவைக்கும் நோக்கத்துடன் வக்பு திருத்த சட்ட மசோதாவை மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் நிறைவேற்றியது. உடனடியாக குடியரசுத் தலைவர் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கினார். பாதிக்கப்பட்டோரின் பக்கம் நிற்பதே சமூக நீதி என்ற கொள்கையை வழிகாட்டியாக கொண்ட காங்கிரஸ் கட்சி இரு அவைகளிலும் இந்த மசோதாவுக்கு தீவிர எதிர்ப்பை பதிவு செய்ததோடு ஜனநாயக வழியின் முதன் முதலாக வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்தது. அதன் பின்னர் இந்திய கூட்டணியில் உள்ள பல கட்சிகளும் இந்த வழக்கில் இணைந்தன. இன்று இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் வக்பு திருத்த சட்டத்திற்கு இடைக்கால தடை விதித்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் ஒரு வாரத்திற்குள் பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளது. புதிய வக்பு சட்டத்தின் கீழ் உறுப்பினர்களை நியமிக்கவும் வக்பு சொத்துக்களை புதிய விதிமுறைகளின் அடிப்படையில் வரையறுக்கவும் முடியாது எனவும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. இந்த தீர்ப்பு இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் எந்த ஒரு சீரழிக்கும் ஆட்சி வந்தாலும் இறுதியில் ஜனநாயகத்தின் குரலே வெல்லும் என்பதை நிரூபிக்கிறது. இந்த தீர்ப்பை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மனமாற வரவேற்கிறோம் என மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.